بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழ்கின்ற மனித சமுதாயம் ஒவ்வொரு விஷயத்திலும் பாதுகாப்பாகவும் பயனுள்ள வகையிலும் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு ஒவ்வொரு துறைகளிலும் முன்னெச்சரிக்கை தேவைப்படுகிறது. ஒரு சுற்றுலா தலத்திற்கு செல்கின்ற பொழுது அது குறித்து அறியாதவர்களாக இருக்கின்ற நாம் எங்கே போக வேண்டும், எங்கே போகக்கூடாது என்கின்ற ஒரு பிரிகாஷன் போர்டு அங்கே இருக்கும். ஒரு முன்னெச்சரிக்கை, இதை செஞ்சிடாதீங்க, இங்கே போயிடாதீங்க, இங்கே வந்துடாதீங்க, இதுல பள்ளம் இருக்குது, நிதானமா போங்க என்று அங்கே இருக்கும். ஒரு புகை வண்டி நிலையத்திற்கு, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டோம்னு சொன்னா இந்தந்த நபர்கள் குறித்து நீங்க எச்சரிக்கையா இருங்க என்கின்ற ஒரு முன்னெச்சரிக்கை இருக்கும். இது போல உலக விஷயத்தில் நமக்கு இருக்கின்ற இந்த முன்னெச்சரிக்கை சாதனங்கள் மூலமாக, அறிவிப்புகள் மூலமாக பல்வேறு பயன்களை பெறக்கூடிய நாம் மார்க்க விஷயத்திலும் பல முன்னெச்சரிக்கைகளை பயன்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், இறைவனிடமிருந்து இறக்கி அருளப்பட்டது, அல்லாஹுவிடமிருந்து இறக்கி அருளப்பட்ட அந்த வஹிதான் இஸ்லாத்தின் மூல ஆதாரம் என்ற அடிப்படையை விளங்கிக் கொண்டிருக்கின்ற நாம், அதாவது அல்லாஹ் தன்னுடைய வேத வரிகளாக எடுத்துச் சொன்ன திருக்குரான் ஆயத்துகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஆக்கப்பட்டு வஃபாத்தாகும் வரைக்கும் மார்க்க விஷயங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, செய்தது, அங்கீகரித்தது, இவை மட்டும்தான் இறைவனிடமிருந்து இறக்கி அருளப்பட்ட செய்தியாக இருக்கின்றது. அதை மட்டும்தான் நாம் பின்பற்ற வேண்டும். இத்தபியூ மா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து இறக்கி அருளப்பட்டதை மட்டும் பின்பற்றுங்கள். வலா தத்தபியூ மின்தூணிகி, அவை அல்லாததை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறானே, அந்த இறைவனிடமிருந்து இறக்கி அருளப்பட்ட செய்திகளின் தொகுப்பு தான் திருக்குரானுடைய வசனங்கள், அல்லாஹ்வின் தூதருடைய மார்க்கத்தின் பெயரால் சொல்லப்பட்ட அறிவுரைகள், செயல்கள், அங்கீகாரங்கள். இதைத்தான் இஸ்லாத்தின் மூல ஆதாரம் என்பதை நாம விளங்கி வைத்திருக்கின்றோம். இருந்தாலும் நாம் நம்முடைய அமல்களை செய்கின்ற பொழுது, இறைவன் விதித்த அந்த வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுகிற பொழுது, அந்த சந்தர்ப்பத்தில் பல்வேறு பிதஅத்தான காரியங்கள், மார்க்கத்தின் பெயரால் செய்யப்படுகின்ற சில அனாச்சாரங்கள், போலித்தனமான காரியங்கள், இஸ்லாத்தின் காரியங்களை போன்று அல்லாஹுவும் அவன் தூதரும் அங்கீகரித்த காரியங்கள் போன்று நமக்கு காட்சியளிக்கும். அப்படி காட்சியளிக்கின்ற நேரத்தில் இந்த மூல ஆதாரத்திற்கு உட்பட்டதாகத்தான் அது இருக்கிறதா என்பதை அவ்வப்போது உரசி பார்த்து எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈயாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர், இஸ்லாத்தின் பெயரால் புதிது புதிதாக உருவாக்கப்படுகின்ற காரியத்தை செய்வதில் உங்களை நான் எச்சரிக்கை செய்கின்றேன். இது புதுசா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செயல்ல உள்ளதா என்பதை நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால், இன்ன அஸ்தகல் ஹதீசி கிதாபுல்லா, செய்திகளில் மிக மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதம். வ அஹ்சனல் ஹதியி ஹதியு முஹம்மத், வழிகாட்டுதல்கள்ல ரொம்ப அழகானது முகமதுடைய வழிகாட்டுதல். இந்த ரெண்டோட நிறுத்திக்கிட்டாங்க. வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, இதிலிருந்து புதிதாக உருவாக்கப்பட்டவைகள். எதிலிருந்து? குர்ஆன் வசனம், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை. இது தவிர இதன் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டவை அனைத்தும் பிதஅத்தாகும். அந்த bithath அனைத்தும் வழிகேடாகும். குல்லு தலாலத்தின் பின்னார், இந்த வழிகேடு நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி சொல்லி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்துல நாமும் தம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நாம் செய்கின்ற இபாதத்து அல்லாஹ்வுக்காக வேண்டி, நாளை மறுமையில இறைவனிடம் எழுப்பப்படுகிற பொழுது இந்த காரியத்திற்கு நமக்கு நிறைய கூலி கிடைக்கணும் என்பதற்காக, இறைவன் நம்மை பெருமிதம் கொள்ள வேண்டும், நம்மை பொருந்திக் கொள்ள வேண்டும், இதனால் நம் பாவங்களை மன்னிக்கணுங்கிறதுக்கு தான் நாம எல்லா காரியத்தையும் செய்யறோம். அப்ப நம்முடைய இந்த காரியங்கள் இறைவனால் அங்கீகரிக்க தகுந்த காரியங்களா என்பதை அவ்வப்போது நாம் எச்சரிக்கை உணர்வோடு அதை கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக நாம இந்த மாசம் ஷாபான்ல இருக்கிறோம், அடுத்து ரமலான சந்திக்க போறோம். இந்த ஷாபான் ரமலான் வருடத்துல மற்ற 11 மாதங்கள்ல செய்கின்ற அமல்களை எல்லாம் விட ரமலான்ல சற்று அதிகமாவே செய்வோம். அப்ப எந்த மாசத்துல அதிகமான அமல்களை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறதோ, எந்த மாசத்துல இறைவனுடைய திருப்தியை அதிகம் பெறுவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறதோ, அந்த மாசத்துல இறைவனுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது இல்லையா? அப்ப இந்த ஷாபானுடைய மாசத்தின் பெயரால் இந்த முஸ்லிம்களிடத்தில், குறிப்பாக தமிழக முஸ்லிம்களிடத்தில் காணப்படுகின்ற இந்த புதிய அனாச்சாரங்களாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டா, இந்த ஷாபானுடைய 15ஆம் நாள் வந்துவிட்டால் அந்த நாள் இரவு கபராளிகளுடைய தினம் என்று வைத்துக் கொள்வார்கள். பெற்றோர்கள் தினம், ஆசிரியர்கள் தினம், குழந்தைகள் தினம் வச்சிருக்கிற மாதிரி இவங்க கபராளிகள் தினம் மயான கொள்ளைங்கிற பேர்ல அவன் வச்சிருக்கிறத காப்பி அடிச்சு இவர்கள் வைத்திருக்கிறார்கள். கபரஸ்தானுக்கு போய் ஜியாரத்து பண்ணணும் என்று வைத்திருக்கிறார்கள். இதனால் அல்லாட்ட கூலி கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். அன்றைய தினத்துல 3 யாசின் ஓதினால் அதுக்கு நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும், வாழ்நாள் நீட்டிக்கப்படும், செல்வம் பெருகும் என்று நினைக்கிறார்கள். அன்றைய தினத்தில் தஸ்பீஹ் தொழுக வேண்டும் என்றும், அதே போல 100 ரக்காத்திலிருந்து சில ஊர்கள் 1000 ரக்காத்து வரைக்கும் தொழுகணும் என்றும், அந்த தினத்தை முன்னிட்டு 15ஆம் நாள் பகல்ல நோன்பு வைக்க வேண்டும் என்றும், அன்றைய தினத்தை முன்னிட்டு எல்லா மக்கள் என்ன செய்யணும், ஒரு நீண்ட நெடிய இபாதத்துல ஈடுபட வேண்டும். அந்த இபாதத்திற்காக வேண்டி அனைவரும் தயாராகணும்னு சொல்லி இந்த ஷாபானுடைய மாசத்துல என்ன செய்வாங்க, ஒரு விளம்பரம் எல்லாம் கொடுத்து இது இஸ்லாத்தின் சாயத்தை பூசி பிரச்சாரம் பண்ணுவார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா இதற்கு ஒரு முன்னேற்பாடு ஒரு பிரார்த்தனை செய்வார்கள். இறைவா, எங்களுக்கு ரஜப மாசத்திலும் ஷாபான் மாசத்திலையும் அருளை கொட்டு, அதுக்கப்புறம் ரமலான் மாசத்தை எங்களுக்கு அடைவதற்குரிய பாக்கியத்தை கொடுன்னு ஒரு பிரார்த்தனையை செய்வார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்த பிரார்த்தனையா? இல்ல, ஆனா இவர்கள் செய்வார்கள். அதே மாதிரி இந்த ஷாபானுடைய மாதம் வந்து விட்டால் அந்த 15ஆம் கிழமை என்ன பண்ணிக்கிறதுன்னு சொன்னா அதுல வந்துதான் ஒவ்வொரு மனிதனுடைய விதியே எழுதப்படுது, அந்த ஒரு வருடத்தினுடைய வரவு செலவு எழுதப்படுது, அவனுக்கு என்ன தேவை என்ன தேவை இல்லைங்கிறது எழுதப்படுது, ஹயாத்து மௌத்தெல்லாம் எழுதப்படுது. எனவே அல்லாஹ் அந்த விதியை ரெனுவல் பண்ணக்கூடிய வருஷம்னு சொல்லி அதை நம்பி வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரியான நம்பிக்கைகளும் இதை தொடர்பாக வைத்து செய்யப்படுகின்ற இந்த செயல்களும் இதை நம்ம அல்லாஹ் சொன்னதா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதா நம்ம இப்ப உரசி பார்க்க வேண்டும். இதை யாராவது சொன்னாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 23 வருட காலத்துல எங்கேயாவது இந்த மாதிரியான செயல்களை செய்ய வேண்டும் என்று அடையாளம் காட்டி கொடுத்திருக்கிறார்களா? இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த ஷாபான் தொடர்பாக வேற சில சுன்னத்துகளை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இது மாதிரி சொன்னாங்களா? எதுவும் சொல்லல. அதே மாதிரி ரமலானுடைய மாசத்துல வச்சுக்கிட்டோம்னு சொன்னா இதுல என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு சகருடைய நேரத்திலையும் நீயத்துங்கிற பெயர்ல வாயில மொழிவார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்ததா? சொல்லல. அந்த சஹருடைய நேரத்துல நீயத்தின் வைத்துக் கொண்டு அதற்கப்புறம் நோம்புனுடைய காலகட்டத்துல அந்த குரானை ரமலான் முழுவதும் பூர்த்தியாக்கி விட வேண்டும், தமாமுல் குரான் பண்ணிவிட வேண்டும் என்று ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்தாங்களா? அது இல்லை. அந்த ரமலான் மாதத்துல வந்து இரவெல்லாம் நின்று வணங்குகிற பொழுது இந்த இரவு தொழுகை 20 ரக்காத் தொழ வேண்டும் என்று சொல்வார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்தாங்களா? அதுவும் இல்லை. இந்த ரமலானுடைய மாதத்துல குறிப்பாக அந்த இறுதி 10 நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகள்ல அதிகம் அதிகமாக வணக்கம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி அதிலும் குறிப்பாக 27ஆம் கிழமை என்ன பண்ணுவாங்க, தஸ்பீஹ் தொழுகை தொழுவார்கள், பெரிய கூட்டு துவாவை நிகழ்த்துவார்கள், எல்லாம் பண்ணுவாங்க. இதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா? அதையும் சொல்லல. 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு என்று இறைவனால் பிரசித்தியாக சொல்லப்படுகின்ற அந்த இரவு 27ஆம் கிழமை என்று திட்டமிட்டு முடிவெடுத்திருக்கிறார்களே, இதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா? அதுவும் இல்லை. அப்ப இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாத இஸ்லாத்தின் அங்கீகாரம் பெறாதவைகள் எல்லாம் இன்றைக்கு இஸ்லாமாகவும் அதை செய்தால் நன்மையாகவும் செய்யாதவன் பாவியாகவும் காட்சியளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த காரியத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? குல்லு பிதஅத்தின் வலாலா. மார்க்க விஷயத்தில் அல்லாஹ் சொல்லாத, அல்லாஹ்வின் தூதர் சொல்லாத, செய்யாத, அங்கீகரிக்காத எல்லாமே வழிகேடுன்ட்டாங்க. நம்ம செஞ்ச காரியத்தை எல்லாம் மலை மாதிரி கொண்டு வைப்போம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை மடுவு கூட சம்பந்தம் இல்லாம தூக்கி எறிஞ்சிருவான், எல்லாம் வழிகேடா போயிரும். சரி, வழிகேடா போட்டு நம்ம செஞ்சுட்டோம், அதை அல்லாஹ் பார்த்து தூக்கி முகங்குப்புற வீசிட்டாங்கிறதுக்காக வேண்டி நம் அமல்கள் மட்டும்தான் அழிஞ்சு போச்சா என்று கேட்டால் அது மட்டும் கிடையாதான், அமலும் அழிஞ்சு குல்லு தலாலத்தின் பின்னார், இந்த அமல்கள்ல செஞ்சவனு நரகத்துக்கு போயிருவான்.
இது தேவையா? பல்வேறு நற்காரியங்களை செய்து நாசமடையக்கூடிய ஒரு நிற்கதி நமக்கு தேவையா? இது இஸ்லாத்தில் இல்லாத நாம ஏன் செய்யணும்? நம்ம மக்கள்கிட்ட என்னன்னு கேட்டா ஒரு நம்பிக்கை, அல்லாவிடத்துல நாம நாளை கொண்டு போய் நிற்கும் போது ஏதோ பாவத்தையா கொண்டு போய் நிப்பாட்ட போறோம். ஷாபான் மாசத்துல என்ன நைட்ல என்ன பண்ணிட்டோம், ஒரு 3 யாசின் ஓதணும், தஸ்பீ தொழுது தம் அடிச்சுட்டா சுத்திட்டு இருந்தோம், கபரஸ்தானுக்குள்ள போனோம், சினிமா கொட்டாய்க்கா போனோம், இப்படி தத்துவம். எங்கெல்லாம் இந்த தத்துவம் இவர்களுடைய மண்டையில வருதோ அங்கெல்லாம் அதிக பிரசங்கத்தனம் வந்துடும். இது எவ்வளவு பெரிய பாரதூரமான வார்த்தை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும், இந்த மார்க்கத்தை, உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருளை உங்களுக்கு பரிபூர்ணமா கொடுத்துட்டேன். ஒரு ரதீது லக்கும் இஸ்லாம் தீனா, இஸ்லாத்தை மார்க்கமா தான் பொருந்திருக்கிறேன்னு சொல்றான் அல்லாஹ். அப்ப பரிபூர்ணப்படுத்தப்பட்ட மார்க்கத்துல புதுசா ஒன்னை இணைக்கிறதுக்கு நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதிரி பரிபூர்ணப்படுத்தி இருக்கிறதா சொல்றாங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா தரக்து ஷையம் மிம்மா அமரக்குமுல்லாஹு பிஹி இல்லா வக்கது அமரக்கும் அமர்த்துக்கும் பிஹி. அல்லாஹ் உங்களுக்கு என்னவெல்லாம் சொல்லணும்னு எனக்கு சொன்னானோ அந்த விஷயங்கள் அனைத்தையும் நான் உங்களுக்கு சொல்லாம விட்டுடல, முழுசா சொல்லிட்டேன்ப்பா. அல்லாஹ் எனக்கு எதையெல்லாம் சொல்ல சொல்லி அனுப்புனானோ அதுல ஒண்ணு கூட கூட்டல குறைக்கல, முழுசா சொல்லிட்டேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல வலா தரக்கு ஷையம் மிம்மா நஹாக்குமுல்லாஹு அன்ஹு இல்லா வக்கது நகைத்துக்கும் அன்ஹு. அல்லாஹ் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று உங்களை தடுக்க சொல்லி சொன்னானோ அவை அனைத்தையும் நான் உங்கள்கிட்ட பரிபூர்ணமா சொல்லிட்டேன், நான் எதையும் விட்டு வைக்கல, அரோகரையா விட்டுட்டு போகலன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல கூட இன்னொரு பேணுதலை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள். வார்த்தையை அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். குல், நபியை நீங்கள் போய் சொல்லுங்கள், மா குன்து பிதாம் மினர் ருசுல். எல்லா இறை தூதர்கள் வந்தார்கள்ல, அல்லாஹ் சொன்னதையே அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, அதுல இருந்து புதுசா ஒண்ணு உண்டாக்கலையில, நன்மையின் பெயரால் இறைவனுடைய கிருபை கிடைக்கும் என்றும் வெகுமதி கிடைக்கும் என்றும் மன்னிப்பு கிடைக்கும் என்றும் அந்த நபிமார்களை சொந்த சரக்கு விட்டடிக்கிறீல. இதே மாதிரி தான் நானும் இந்த தூதுத்துவ செய்திகளில் bithath எதுவும் செய்யவில்லை. எப்படி தூதருக்கே அந்த ரைட்ஸ் இல்லையா? மா குன்து பிதாமின ருசுல், இந்த தூதுத்துவ செய்திகளிலிருந்து ஒரு bithath கூட நான் செய்யல, அப்படியே சொல்லிட்டேன். எந்த அளவிற்கு சொல்கிறார் என்றால், இன் அத்தபி இல்லாமா யூஹா இலைய, என் இறைவன் எனக்கு எதை செய்தியா இறக்கி வச்சானோ அதை மட்டும்தான் பின்பற்றுகிறேன், நான் எதுக்கு சொந்த சரக்கா விடணும், எனக்கே அந்த ரைட்ஸ் கிடையாது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் சொல்றான்.
தூதருக்கே இந்த அதிகாரம் கிடையாது என்றால் நாமெல்லாம் ஏமாத்துறோம். அப்ப இந்த மாதிரி காரியத்தை எல்லாம் செய்து விட்டு வியாக்கியானம் பாருங்க, இந்த காரியத்தை செய்யறதே பாவம், பாவம் மட்டும் இல்ல, இதை செஞ்சவன் பாவியா போயிருவான், நமக்கு கூலியும் கிடைக்காது, அல்லாஹ்வும் அதை மறுத்துருவான். இப்படி மறுக்கப்பட்ட அநியாயமான ஒரு காரியத்தை நன்மையின் தோற்றத்தை வைத்து செய்கிறோமே, இது அல்லாஹ்வுடைய தூதருக்காவது இந்த ரைட்ஸ் இருக்குதா? இல்ல. அல்லாஹ்வுடைய தூதருக்கே இந்த அதிகாரம் வழங்கப்படாமல் இருக்கும் பொழுது நன்மைதானே என்று செய்வதற்கு நமக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இந்த அதிக பிரசங்கத்தனம் தான் எங்க கொண்டு போய் விடுதுன்னு கேட்டா, தூதருக்கே தெரியாது எங்களுக்கு தெரியும் என்று காட்டுது. இப்ப எப்படி காட்டுது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லைலத்துல் கத்ர் இரவு 1000 மாதங்களை விட சிறந்த இரவு எது என்பது எடுத்து காட்டப்பட்டது. இந்த இரவு தான் அப்படின்னு எடுத்து காட்டப்பட்டுச்சு. இந்த இரவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்துட்டாங்க, மறக்கடிக்கப்பட்டது. அல்லாஹ்வே சொல்லிட்டு மறைச்சிட்டான்னா மக்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லைன்னு அர்த்தம். அதானே அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? அதான் மா நன்சஹ் மின் ஆயத்தின் அவ் நுன்சிஹா நஅதி பி கைரி மின்ஹா அவ் பி மிஸ்லிஹா. நபியே முஹம்மதே, ஏதாவது ஒரு வசனத்தை நாம் மாற்றினாலோ அல்லது உன்னுடைய மனசிலிருந்து மறக்க செய்து விட்டாலோ இதை விட சிறந்த ஒரு சட்டத்தை கொண்டு வருவேன் அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப இறைவன் தான் அதை மறக்கடிச்சிட்டான். அதுக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ரமலானுடைய அந்த லைலத்துல் கத்ர் இரவு எது என்பது எனக்கு காட்டப்பட்டுச்சு, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதனால நான் மறந்துட்டேன். இறைவன் தான் இதை மறக்கடிக்க செஞ்சிருக்கிறான். செஞ்சதுனாலதான் ஒரு புது சட்டத்தை ரசூலுல்லாஹ் அங்க சொல்றாங்க. அதுவும் அல்லாஹ் சொல்லி கொடுத்த சட்டம் தான். என்னது? இல்தமிசுஹா ஃபிஸ்ஸபஇ வத்திஸ்இ வல் ஹம்சி அப்படி அடுக்குறாங்க. 21, 23, 25, 27, 29 ஆகிய ஒற்றைப்படை இரவுகள்ல தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதோடு நிறுத்திக்க வேண்டியதுதானே. என்னைக்கு அல்லாஹ்வும் அவன் தூதரும் காட்டித்தராத ஒன்றை எடுக்கணும்னு ஒருத்தன் மனசு தோணுதோ, இந்த அதிக பிரசங்கத்தை எப்படிலாம் இழுத்துக்கிட்டு போகும்னு பாருங்க. 27 தான் லைலத்துல் கத்ர் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. எப்படிங்க ஆதாரம்? இவங்க தத்துவம் பாருங்க. குர்ஆன்ல இருக்காங்க இல்ல, ஹதீஸ்ல இருக்காங்க இல்ல, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களா? அல்லாஹ்வுடைய ரசூல் மறந்துட்டாங்க. நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க? அது எப்படின்னா, லைலத்துல் கத்ர் லாமு ஏ லாமு தே, லைலத்து 4 எழுத்து, கதிர் அல் கதிர் அலிஃபு லாமு காஃபு தாலு ரே 5 எழுத்து, ஐநாங்க 9 ஆச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்துல் கத்ர் ஒரு இடத்துல சொல்றான். ஃபமா அதுராக்கமா லைலத்துல் கத்ர் ரெண்டாவது இடத்துல சொல்லிட்டான். லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர் மூணாவது இடத்துல சொல்லிட்டான். பாத்தீங்களா? 9 எழுத்து கொண்ட ஒரு வார்த்தை 3 முறை வருகிறது. 3 9 27. பாத்தீர்களா? லைலத்துல் கத்ர் 27. இதான் அதிக பிரசங்கித்தம். இது யார் அல்லாஹ்வுக்கே பாடம் நடத்துற மாதிரி. இவன் எதை நினைச்சு செய்யறான், இதனால என்ன வெகுமதி கிடைக்கும், இவன் மனசுல என்ன இருக்குன்னு அல்லாஹ்வுக்கு தெளிவா தெரியும். இது எவ்வளவு பெரிய அதிக பிரசங்கித்தனம். ஒரு கதை கூட சொல்லுவார்கள். இப்படித்தான் ஒருத்தன் என்ன பண்ணானா, கடல்ல பயணம் பண்ணிட்டு போனானா. கடுமையான அலை, கப்பல்ல போய்கிட்டு இருக்கும்போது, இறைவா என்னை காப்பாத்திரு இறைவா, நீ மட்டும் என்னை காப்பாத்திட்டேன்னா என்னுடைய வீட்டை அப்படியே வித்து ஏழைக்கு தர்மம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டானா.
கொஞ்ச நேரம் பார்த்தா அலை அப்படியே ஓஞ்சிருச்சான். ஓஞ்சு கரெக்டா கரை வந்து சேர்ந்துச்சான். ஆஹா, வீடு போச்சே, அவசரப்பட்டு வாயுட்டமே, என்ன பண்றது யோசிச்சானா. வீடு வந்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் பெருமானமாகும். அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுத்தா என்ன பண்ணலாம், அல்லாஹ் ஏமாத்திருப்பாரு, அதிக பிரசங்கித்தனம். யோசிச்சான், ரைட், அறிவு சொல்லிட்டான். மக்களே அனைவரும் வாருங்கள், என் வீட்டை நான் விற்க தயாராகிவிட்டேன், என்னுடைய வீடு விலை ஒரே ரூபாய் மட்டும் தாண்டு. ஊரே வண்டிக்கிட்டு வந்துட்டாங்க. என்னடா இது, 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டை 1 ரூபாய்க்கு தரானா, வாங்கடா எல்லாரும் ஓங்கி வந்தாங்க. உடனே சொல்றான், பாத்தீர்களா, 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டை 1 ரூபாய்க்கு தரணும் வந்துட்டீங்களே, விற்கிறேன், அது தயார் தான், ஆனால் ஒரே ஒரு சின்ன நிபந்தனை இருக்கிறது. என்ன நிபந்தனை? யாராவது என்னுடைய வீட்டை வாங்க விருப்பம் என்றால் என் பூனை நீங்க விலைக்கு வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னானா. அதனால இந்த வீடே வாங்க போறோம், பூனை பெருசு வாங்கிக்க வேண்டியதான், பூனையினுடைய விலை 1 கோடி அப்படின்னானா. ஓ, 1 கோடி ரூபா கொடுத்து இந்த பூனைய ஒண்ணுக்குள்ள ஆக்கிப்படாத இந்த பூனை 1 கோடி ரூபா கொடுத்து வாங்கினாதான் 1 ரூபா கொடுத்த வீடு வாங்க முடியுமோ? சரின்ட்டு 1 கோடி 1 ரூபாய் கொடுத்து வீட்டையும் பூனையும் வாங்கினானா. உடனே அந்த 1 ரூபாய் கொண்டு போய் அப்படி பக்தியா ஏழைக்கு போட்டு, இறைவா நான் என்ன வாக்குறுதி கொடுத்தேன், என் வீட்டை வித்து அந்த காசு அப்படியே ஏழைக்கு போடணும்னு சொன்னேன் இல்லையா, இதான் போட்டேன் அப்படின்னானா. இவன் எப்பேற்பட்ட கில்லாடியோ, அல்லாவே ஏமாத்த. இதே மாதிரி புத்தி தான் இந்த பிதாத்தை செய்பவர்களுக்கு. அல்லாஹ் சொன்னதை செய்ய வக்கில்ல, நேரம் இல்ல, அர்ப்பணிப்பு இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்த விஷயத்தை மட்டும் செய்யறதோட அடக்கம் இல்ல. எங்க போகுது? நாமளே சொந்தமா இஷ்டத்தை உண்டாக்கிட்டு நாளைக்கு அல்லாஹ் தூக்கி திருப்பி அனுப்புறான். சரி சரி என்னுடைய அடியான் தானே செஞ்சான், அப்படி கொடுக்கத்தானே போறான், இவனா நினைச்சுக்கிட்டு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது எந்த அளவிற்கு சொல்கின்றான், குல் நபியை நீங்கள் கேளுங்கள், அது அல்லிமுன் அல்லாஹ் பிதீனிக்கும், அல்லாஹ்வுக்கு மார்க்கத்தை பத்தி பாடம் நடத்துகிறீர்களா என்று கேள்வி கேளுங்கள். வல்லாஹு யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்ல், வானங்கள பூமியை பற்றி எல்லாம் அல்லாஹ் நன்கறிஞ்சிருக்கிறான். நீ ஒன்னு சொல்லி தந்து அவனுக்கு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க அல்லாஹ். இது எவ்வளவு பெரிய அதிக பிரசங்கித்தனம். இப்படி ஒருத்தன் காரியத்தை செய்து போனால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் சொன்னது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது அது போதுமான நமக்கு. அதை நம்ம செய்தாலே நமக்கு அதிகமான கிரியைகளும் அதிகமான வெகுமதிகளும் நமக்கு கிடைக்கும், அதனால் நமக்கு மன்னிப்பு கிடைக்கும். அதோடு நிறுத்தி கொண்டால் போதும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணலாம்னு போய் இல்லாத சேர்த்து கொண்டால் கடுமையான தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டு மிகப்பெரிய நஷ்டத்திற்கு தள்ளப்படுவோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், குல் நபியை நீங்கள் கேளுங்கள், ஹல் நு நபியுக்கும் பில் அக்ஸரீன ஆமாலா, நிறைய அமல்கள் செஞ்சு அழிந்து போனவர்களை நஷ்டமடைந்தவர்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்று போய் கேளுங்கள். அல்லதீன வல்ல சாயிஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, அவர்களுடைய இந்த உலகத்தில் செய்த எல்லா முயற்சியும் வீணாக போய்விட்டது என்றும் சொல்லுங்கள். என்ன நினைத்துக் கொண்டார்களாம்? அல்லாஹ் சொல்கின்றான், அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. அவங்க லாஜிக்கே என்னவாக இருந்தது என்றால், நன்மைதானே செய்தோம், நன்மைதானே செய்தோம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டே இருந்தார்கள். இதன் காரணமாகவே அவர்கள் நஷ்டமடைந்து போய்விட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறானே, அந்த வசனம் தெளிவாக பொருந்தக்கூடிய ஒரு செயலைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்குன்னா, நன்மைதானே நம்ம சிந்திக்கிறதா இருந்தா அல்லாஹ்வுடைய தூதரின் தோழர்கள் சிந்திச்சிருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ற காலத்துல 23 வருஷத்துல இதான்ப்பா மார்க்கம், இதை மட்டும் செஞ்சா போதும்பான்னு சொல்லி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அவர்கள் சிந்திச்சிருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் கேள்வி கேட்டிருக்கணும், இது பத்துலையே என்று சொல்லி இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சில நபித்தோழர்கள் சொன்னதை மட்டும் கரெக்டா பின்பற்றிட்டு போங்க, கூட குறையெல்லாம் கேள்வி கேட்காதீங்க, அதிக பிரசங்கமா செஞ்சிடாதீங்கன்னு சொல்லி சில இடங்கள்ல வருகிற பொழுது அல்லாஹ்வுடைய அப்பப்ப தட்டி கொடுத்துட்டே வராங்க. நான் எதை சொன்னா அதை நிறுத்திக்க அப்படின்னு அங்கங்க தட்டி கொடுக்குறாங்க. ஹஜ்ஜை பத்தி அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான், ஹஜ் செய்யுங்க. உடனே மக்கள் வருஷம் வருஷம் ஹஜ் செய்யணுமா, இதே தேவையில்லாத வேலை செய்யினா ஒரு தான் செஞ்சுட்டு போக வேண்டியதானே, ஏன் வருஷம் வருஷம் கேட்கறீங்க? இப்ப நான் சொல்லிவிட்டால் வளவு குழுத்து நாம் வஜபத், ஆமான்னு சொன்னா என்ன போயிரும், வருஷம் வருஷம் ஹஜ் கடமையாயிரும். சொன்னதை செஞ்சுட்டு போங்க, ஏன் அதிகமா கேட்கறீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு தோழர் என்ன கேட்கிறாரு, வாழ்நாள் முழுக்க நோன்பு வைக்கலாமா, தொடர்ச்சியா தொடர் நோன்பு வைக்கலாமான்னு கேட்கறாங்க. நோன்பு வைக்க கூடாதுன்ட்டாங்க. தொடர்ச்சியா இப்படி வைக்கலாமான்னு கேட்கும்போது அதை தடுக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த மாதிரியான இபாதத்துகளை அதிகம் செய்யணும், நிறைய காரியங்களை செஞ்சு அல்லாஹ்ட்ட சொர்க்கத்தை அடையணும்னு நினைக்கக்கூடியவர்களா இருந்தால் அது குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் உள்ளதை மட்டும் செய்யணும், அல்லாஹும் அவன் தூதரும் சொன்னதை மட்டும் செய்யணும். ஏன்னா இந்த சொல்லப்பட்ட செய்திகள் அனைத்தும் ரப்புல் ஆலமீன் இருந்து இறக்கி அருளப்பட்ட செய்திகள். இந்த ரப்புல் ஆலமீன் தான் இந்த அடியானுக்கு எவ்வளவு முடியும் எவ்வளவு முடியாது, எதை தொடர்ச்சியா செய்வான் எதை விட்டுருவான் என்பதை அறிந்தவன். அந்த அறிந்த ரப்புல் ஆலமீன் நமக்கு எதை சொன்னாலும் அதோட செய்வது, அதோடு நிறுத்திக் கொள்வது போதுமானதாகும். அதை தாண்டி வெளியே போனா நாம் அழிவைத்தாம் தேடுகிறோம் என்பதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. எந்த அளவு இருக்குன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு அபு மூசல் அஷரி ரலியல்லாஹு அவர்கள்ட்ட ஒரு செய்தி வருது. என்ன செய்தி வருதுன்னா, ஒரு தோழர் சொல்றார், நான் நேத்து நைட்டு பள்ளிக்கு போனேன், அங்க பள்ளிக்கு போனேன், அந்த பள்ளியில நடந்த காட்சியை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த மாதிரி நன்மைகள் செய்யறாங்கல்ல நிறையா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாத அது மாதிரி அங்க ஒரு செயல் நடக்குது, அப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அபு மூசல் அஷரி கேள்வி கேட்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, வட்டமா உட்கார்ந்துக்கிறாங்களாம் மனிதர்கள், ஹல்கா மாதிரி வட்டமா உட்கார்ந்து கொள்கிறார்கள். அமர்ந்து கொண்டு கையில ஒவ்வொருத்தர் கையிலையும் 100 கற்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் ஒருத்தர் சொல்றாரு, ஹல்லிலு மிஅத்தன், 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கன்னு சொன்னாரு. இவங்க என்ன செய்வாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் 100 தடவை சொன்னாங்க. ஹம்மிது மிஅத்தன், அல்ஹம்துலில்லாஹ் 100 தடவை சொல்லுங்க சொன்னாங்க. சப்பிஹு மிஅத்தன், சுப்ஹானல்லாஹ் 100 தடவை சொன்னாங்க. இப்படி கப்பிரு மிஅத்தன், அல்லாஹ் 100 தடவை சொல்லுங்க சொன்னாங்க. அப்படின்னு உடனே அபு மூசல் அஷரி எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு, நீ அவங்கள்ட்ட என்ன சொன்ன? நல்ல காரியம் தானே, என்ன சொல்ல? அப்படியா? பல்ஹும் யஉத்தூன ضலாலா, அவர்கள் எதை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? அழிந்து நாசத்தை தான் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் போறாங்க. போனா இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்கறாங்க, மாதா உத்தும் மாதா தவுத்தூன, என்ன எண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நாங்க நன்மை எண்ணிக்கொண்டிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் என்ற அந்த வார்த்தையை எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இது ரசூலா இந்த மாதிரி சொல்லி கொடுக்கல, விரல்கள் தானே சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு தஸ்பீஹ் பண்ணி வச்சுக்கிட்டாங்கல்ல, இது மாதிரி ரசூலா இஸ்லாம் சொல்லி கொடுக்காத ஒரு வகையில முறையில அந்த இபாதத்தை தப்பாக பயன்படுத்துவது ஒண்ணு. ரெண்டாவது என்னது, தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த முறை என்ன? 33 33 34 இந்த மாதிரி இருக்குது. இவங்க என்னன்னா ஒரு வட்டம் போட்டு சத்தம் சத்தமா என்னது அல்ஹம்துலில்லாஹ் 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 இந்த மாதிரி சொல்றது யார் சொல்லி கொடுத்தா? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நன்மை எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இல்லை, பல் தவுதுன செய்யாத்திக்கும், உங்கள் பாவங்களைத்தான் 1 2 3 எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மதுடைய மார்க்கத்தை விட நீங்கள் காட்டுகிற எந்த வழியும் நேரான வழி கிடையாது என்று சொல்லி கண்டனத்தை பதிவு செய்கிறார்கள் என்றால் இதுதான் தோழர்களும் விளங்கி இருந்தார்கள். மார்க்கம் நமக்கு என்ன கோடு போட்டு கொடுத்துச்சு அதோடு நிறுத்திக்கணும். நன்மைங்கிற போர்வையில அதிகப்படியாய் செய்தால் அது மிகப்பெரிய ஆபத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை கவனத்துல கொண்டு நாம் சந்திக்கின்ற இந்த மாதமும் அடுத்த மாதமும் எந்த நேரத்திலையும் நாம் சந்திக்கின்ற செய்கின்ற எல்லா அமல்கள் இபாதத்துகளிலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னது, அல்லாஹ் சொன்ன அந்த அங்கீகாரத்திற்கு உட்பட்ட இது உண்மையான ஒரிஜினலா அல்லது டூப்ளிகேட்டா என்பதை யோசித்து தரம் பிரித்து செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த முதல் அமர்வை நிறைவு செய்கின்றோம்.
الله أكبر الله أكبر.